திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அதிமுக மாவட்ட அலுவலகம் மற்றும் பேருந்து நிலையத்தில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் 37வது நினைவு நாளையொட்டி முன்னாள் அமைச்சர் கே.சி. வீரமணி, அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமார் ஆகியோர் மாவட்ட அலுவலக வளாகத்தில் உள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வாணியம்பாடி பேருந்து நிலையத்தில் வண்ணப்பூக்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியினை முன்னாள் அமைச்சர் கே.சி. வீரமணி மற்றும் எம்எல்ஏ செந்தில்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியின் போது முன்னாள் எம்எல்ஏ கோவி சம்பத்குமார், வாணியம்பாடி நகர கழக செயலாளர் சதாசிவம், டாக்டர் பசுபதி, தலைமை கழக பொதுக்குழு உறுப்பினர் மகேந்திரன், ஆலங்காயம் பேரூராட்சி கழக செயலாளர் சிவக்குமார், நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சாம்ராஜ், ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் மணிகண்டன், மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரமேஷ், உதயேந்திரம் பேரூராட்சி கழக செயலாளர் சரவணன், எம்ஜிஆர் இளைஞர் அணி மாவட்ட செயலாளர் நவீன்குமார் பழனிசாமி, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் முனுசாமி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் உடன் இருந்தனர்.